வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி பதினெட்டு திருவத்துறை தலத்து திருப்புகழ் காரணியும் குழல் என துவங்கும் இந்த திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் திருவத்துறை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா விலைமாதர் உறவார அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கார பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் வந்து திருச்சிராப்பள்ளிக்கு அடுத்த திருவானைக்காவிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டு மைல் தொலைவில் இருக்கு. இது லாலிகுடி என வழங்கப்படுகிறது. தேவார வைப்பு ஸ்தலம். பாடலூர் சந்த குறிப்பு மிக அற்புதமான சந்த குறிப்பு. தானன தந்தன தத்த தத்தன தானன தந்தன தத்த தத்தன தானன தந்தன தத்த தத்தன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். காரணியும் குழலை குவித்து இடு கோகன கோகனகம் கொடு மெத்து என பிறர் காண வருத்தி முடித்திட கடுவிரகாலே காதளவும் கயலை புரட்டி மனாதிகள் வஞ்சம் மிகுத்தபடி மிகுத்திட படி காமுகர் அன்பு குவித்த கைப்பொருள் உறவாகி பூரண கும்பம் என புடைத்து எழு சீதள குங்குமம் ஒத்த சித்திர பூஷித கொங்கையில் உற்று முத்து அணி பிறையான போர்வை ஒன்று நிகழ்த்து உருக்கி மெய் யாரையும் நெஞ்சை விலைப்படுத்திடு பூவையர் தங்கள் மயக்க விட்டிட அருள்வாயே. வீர புயம் கிரி உக்ர விக்ரம பூதகணம் பல நிர்த்தம் இட்டிட வேகமுடன் பறை கொட்டிட கழுகு இனமாட வீசிய பம்பரம் ஒப்பு என களி வீச நடம் செய் விடை தனி துசர் வேத பரம்பரை உள் கழித்திட வரும் வீரா. சீரணியும் திரை முத்து திரை தத்து முத்தெரி காவிரியின் கரை மொத்து மெத்திய சீர்புனைகின்ற திருத்தவத்துறை வரும் வாழ்வே. சீறி எதிர்ந்த அரக்கரை கெட மோதி அடர்ந்து அருள் பட்சம் முற்றிய தேவர்கள் தம் சிறை வெட்டி விட்டருள் பெருமாளேங்கிறார். ஆஹா. இப்ப இந்த பாடலுடைய முதல் பகுதியை பார்க்கலாம். காரணியும் குழலை குவித்து இடு கோகனகம் கொடு மெத்து என பிறர் காண வருந்தி முடித்திட கடு விரகாலே காதளவும் கையிலை புரட்டி மன ஆதிகள் வஞ்சம் மிகுத்திட படி காமுகர் அன்பு குவித்த கைப்பொருள் உருவாகி பூரண கும்பம் என படை புடைத்து எழு சீதள குங்குமம் ஒத்த சித்திர பூஷித கொங்கையில் உற்று முத்து அணி பிறையான போர்வை ஒன்று நிகழ்த்து உருக்கி மெய் யாரையும் நெஞ்சை விலைப்படுத்தி பூவையர் தங்கள் மயக்க விட்டிட அருள்வாயங்கிறார். இப்ப முதல்ல கார் அணியும், அதாவது கருத்த மேகத்தை நிற்கும் கூந்தலை குவித்து ஒன்று சேர்த்து அதில் இடு அணியும் தாமரை இதழ்கொண்டு பக்குவமாக பிறர் காணும்படியாக சிரமப்பட்டு முடித்திட கடு விரகாலே, அதாவது கடுமையான விஷத்தை உட்கொண்ட தந்திரத்தால் அல்லது கடிய ஒரு உபாயத்தால் காது வரைக்கும் கயல்மீன் போன்ற கண்ணை ஒரு புரட்டு புரட்டி மனாதிகள் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் எனப்படும் அந்த கரணங்களிலெல்லாம் அந்த கரணங்களெல்லாம் வஞ்சனை எண்ணமே அதிகரிக்க தங்களிடம் வந்து படியும் கீழ்ப்படியும் காமிகள் காமம் கொண்ட புருஷர்களின் அன்பு ஆசை மயக்கம் கொண்டு வந்து கொட்டுகின்ற கைப்பொருளினால் உறவு சம்பந்தம் ஏற்பட்டு பூரண குடம் போல பருத்து எழுகின்ற குளிர்ந்த செஞ்சாந்து ஒத்த ஒத்தப்பட்டுள்ள பூசப்பட்டுள்ள அழகிய அலங்கரிக்கப்பட்ட கொங்கை பொருந்தி முத்துக்களால் ஆய பிறையான தலையணி தலையாபரணமான போர்வை தரித்திருத்தலை அலங்காரம் ஒன்றை தளர்த்தி காண்போர் மெய் உடலை உருக்கி யாராக இருந்தாலும் அவரது மனத்தை தமக்கு விற்பனை ஆகும்படி செய்கின்ற தம்வசப்படுத்துகின்ற பொது மாதர்கள் மீது உள்ள காம மயக்கத்தை விட்டு தொலைக்கும்படி எனக்கு நீ பேரருள் புரிய வேண்டும்னு முதல் முதல் பகுதியில் வேண்டுகிறார். இன்னொரு இணக்கமான வேண்டுதல். அடுத்த பகுதி போறார். வீர புயங்கிரி உக்ர விக்ரம பூதகணம் பல நிருத்தம் இட்டிட வேகமுடன் பறை கொட்டிட கழுகு இனமாட வீசிய பம்பரம் ஒப்பு என களி வீச நடம் செய் விடை தனி துசர் வேத பரம்பரை உள் கழித்திட வரும் வீராங்கிறார். ஆஹா, வீரம் வாய்ந்த புயமலையை உடைய ஊக்கமிக்க பராக்கிரமசாலியே, பூதகணங்கள் பல நடனம் செய்ய வேகத்தோடு பறைவாத்தியங்கள் முழங்க கழுகு கூட்டங்கள் ஆட வீசி எறியப்பட்ட பம்பரம் போல மகிழ்ச்சி பொங்கா நடனம் செய்த விடைக்கொடியை உடைய ஒப்பற்ற சிவபெருமானும் வேத பரம்பரை முதல்வி பார்வதியும் உள்ளம் களிப்புற வருகின்ற வீரதீர பெருமாளே, சீரணியும் திரை முத்து எரி சீரணியும் திரை தத்து முத்து எரி காவிரியின் கரை மொத்து மெத்திய சீர்புனைகின்ற திருத்துவத்துறை வரும் வாழ்வே. ஆஹா, ஒழுங்கு அல்லது ஓசை பொருந்திய அலைகள் புரண்டு முத்துக்களை வீசுவதுமான காவிரியின் கரை காவிரி கரையில் காவிரி கரைமேல் மோதி நிரப்புகின்ற அழகை கொண்டுள்ள திருத்துவத்துறையில் எழுந்தருளுள்ள செல்வமே ஈற்றடி சீறி எதிர்ந்த அரக்கரை கெட மோதி அடர்ந்து அருள் பட்சம் முற்றிய தேவர்கள் தம் சிறை வெட்டி விட்டருள் பெருமாளே. கோபித்து எதிர்த்து வந்த அரக்கர்கள் கெட்டு அழியும்படி அவர்களை மோதி அடர்ந்து நெருக்கி அருள்பாலித்த பெருமாளே, அன்பு நிறைந்த தேவர்களின் சிறையை வெட்டி நீக்கிய அல்லது வெட்டி நீக்கி அருளிய பெருமாளே, மயக்கை விட்டிட அருள்வாயன் வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகளை பார்க்கலாம்.
அதாவது போர்வைங்கிறார். அதுக்கு முன்னாடி முத்தணி பிறையான போர்வைங்கிறார். பிறைனா மகளிர் தலைநகை, தன்னம் பிறையும் தலைவர் நிறுத்துங்கிறார் கல்லாடத்துல. போர்வைனா போர்த்தலை, தரித்தலை. ஆரம் போர் திருமார்பையும் பார் கந்தரம் கம்பராமாயணத்துல ராமன் ராவணன் வதைப்படல. அடுத்தது கழுகின மாட, கழுது இனமாட என்பது ஒரு பாடம் பாட பாடமாக இருந்தால் பேய் வகைகளாடன்னு பொருள் வரும். அடுத்தது பம்பரம் போல் நடம், இது நடன சுழற்சியின் வேகத்தை காட்டும். பம்பரமே போல ஆடிய சங்கரியும் பார் திருப்பூர்ல. வீசிய பம்பரம் ஒப்ப ஒப்பென களி வீச அந்த இடத்துக்கு. அடுத்தது விடை தனி துசர், விடைக்கொடி உடைய சிவபெருமான இந்த வார்த்தையால விழிக்கிறார் நம்ம குருநாதர். என்ன ஒரு அற்புதமான திருப்புகழ் பாடல். இப்ப இந்த பாடல்ல கோகனகம் கொடுமெத்து, கோகனம்னா செந்தாமரை, மன ஆதிகள் பஞ்சமிகுத்திட. மனாதிகள்னா மனம் முதலான கருவிகள், மனம் புத்தி சித்த அகங்காரம் என்னும் அந்த கரணங்கள் நான்கு. பிறையான போர்வை, பிறை என்பது மகளிர் அணிகலன்களில் வரு வருகின்ற ஒரு வகை. போர்தல்னா போர்த்து, யாரையும் நெஞ்சை விலைப்படுத்துது. எவரேனும் நேயமே கவிகொண்டு சொல் மிண்டிகள், காசில்லாதவர் தங்களை அன்புற நீதி போல் நெகிழ்ந்த பரம்பிகள், அவர் தாய்மார் நீலி நாடகம் பயில் மண்டைகள், பாழை ஊறு கள் உண்டிர் துண்டிகள், நீசரோடும் இணங்கு கடம்பிகள் உறவாமோம்பார் திருச்செந்தூர் திருப்புள்ள. குணத்தாலும் குலத்தாலும் ஒழுக்கத்தாலும் எத்துணை இழிந்தவர்களாய் இருந்தாலும் அவரோடு கலந்து மகிழ்வார்கள் பொதுமகளிர்கள். யாராக இருந்தாலும் மிக கேவலமானவர்னாலும் தம்மிடத்து வந்தவர்களை இருத்தி நீர் மன்மதன் இந்திரன் சந்திரன்னா பதங்களை இன்னிசையோடு பாடி மயக்குவாங்க. பணம் இல்லாதவர் பார்த்து நீங்க வருவது முறையில்லை, உமது மனைவிக்கு துரோகம் புரியக்கூடாது, என்ன இருந்தாலும் மனைவிதான் இம்மைக்கும் மறுமைக்கும் துணை, ஆகவே நீ ஒரு உமது மனைவியோடு இருந்து குடித்தனம் புரிவதுதான் நலமும் நீதிநெறிகள் சொல்லும்போது சொல்லி அனுப்புவாங்க. இந்த நீதியை முன்பே சொல்லியிருந்தா உத்தமுள்ளவாங்க. சரியா? யார்கிட்ட பார்க்கணும், எப்படி பேசணும், இதை பார்த்து பேசுவாங்க. அடுத்தது கழுகு இனமாட, கழுது இனமாடன்னு ஒரு பாடம் பேதம் இருக்கு. அப்படியா இருந்தால் பேய்கள் கூட்டமாக ஆடுன்னு ஒரு பொருள் வச்சுக்கலாம். ஆனால் இப்போ கழுகின கழுகின மாடன்னு வச்சுருந்தா இதுக்கு கழுகு கூட்டங்கள் ஆடு. வீசிய பம்பரம் ஒப்பு என கழி வீச நடம் செய் விடைத்தனி துசர். வீசி எறியப்பட்ட பம்பரமானது வேகமாக சுழல்வது போல களிப்போடு திருநடனம் புரிபவர் சிவபெருமான். பம்பரமே போல ஆடிய சங்கரின்னு குருநாதர் சொல்றார். இன்னொரு திருப்பூர் நினைவு நினைவில் கொள்ளணும். துசம் கொடி, துவசம் என்ற சொல் பாடல் அமைதிக்காக துசம் வந்தது. தனினா சிறப்பான ஒப்பற்ற.
திருத்தவத்துறை வரும் வாழ்வு. லால்குடி பேருந்து நிலையத்திலிருந்து ஊருக்குள்ள செல்லும் சாலையில் நேராக போய் ரயில்வே லைனை கடந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் போனால் கோயில் அடையலாம். திருச்சிக்கு அருகாமையில் இருக்குது. அடிக்கடி பேருந்து வசதிகள் உள்ளன. தற்போது வழக்கில் லால்குடி என்று வழங்கப்படுகிற இந்த தலம் இது ஒரு தேவார வைப்பு தலம். இந்த தலத்தூரை பெருமான் தான் வேண்டுகிறார். என்ன? முருகா விலைமாதர் உறவு அற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவடியும் திருத்தவத்துறை அவர் பெருமான் திருவும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருக்கலையே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா முருகா முருகா.